இருக்கு நோய் கேன்சர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கேன்சர், மூட்டு வலி, கொலஸ்ட்ரால் எல்லாம் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம முக்கியமாக லேடிஸ் தான் முக்கியமாக இன்னும் கொஞ்சம் பேச்சு பிரதான பேச்சு நீங்கள் கிளியர் பண்ணுங்க. பேச்சு தரணும், பேச்சு தரணும்.
புரியுது சார்.
இல்ல, புரியுது புரியுது புரியுது.
புரியுது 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 புரியுது.
புரியுது புரியுது புரியுது.
ஓகே.
பேசுங்க, புரியுது.
இல்லை, ஆக்சுவலாக அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, இப்போது நம்ம வந்து வாக்கிங் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம்.
அதனால்
பட் இப்போ ஆன்கோயிங் Health கண்டிஷன்ஸுன்ற வரும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வெறும் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ், நீ ப்ராப்ளம் மட்டும் இல்லாமல் அதை விட பெரிய ப்ராப்ளமாக இப்போ கேன்சர் வந்து ரொம்பவே ப்ரிவைலிங்காக இருக்குது. அதனால் வந்து கேன்சர் மற்ற இடத்துல ரொம்ப வேகமாக பரவிட்டு இருக்குன்ற மாதிரி நம்ம ஊருக்கும் அது வர்றதுக்கான காரணங்கள் நிறையவே வரலாம். ஏன்னா நம்ம இப்போதைக்கு தெரியல, பட் நியர் ஃப்யூச்சரில் வர வாய்ப்புகள் இருக்குது. முன்னாடியும் அப்படி தான் இருந்தது, இப்போ அப்படி கிடையாது.
ஆடியோ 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 இருக்கா?
எல்லாம் எல்லாம் இருக்கு.
ஸோ கேன்சர் வந்து உங்களுக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்து மெயினாக வந்து வரது பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி கோலரெக்டல் கேன்சர்னு வந்து சொல்லுவாங்க. கோலரெக்டல் கேன்சர் வந்து
ஸ்ப்ரெட் ஆகுது, ஸ்ப்ரெட் அவுட். ம் ம் ம்.
கம் க்ளோசர். எல்லாம் பேர் கம்மி.
சரி.
ஸோ கோலரெக்டல் கேன்சர் மோஸ்ட்டாக யாருக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட் ஹேபிட்ஸ் மாறி மாறி வர்றது. எக்ஸாம்பிள், வெளியூர்லேருந்து நம்ம ஊர், நம்ம ஊர்லேருந்து வெளியூர் போய் போய் வரவங்களுக்கு தான் சொல்கிறது. ஸோ அந்த மாதிரியான ஆளுங்களுக்கு அதிகமாகவே வந்து உங்களுக்கு வந்து கோலரெக்டல் கேன்சர்னா ஆசனவாய் புற்றுநோய் சொல்லுவாங்க. ஸோ அங்கே வந்து அந்த புற்றுநோய் ரொம்ப ப்ரிவைலிங்காக இருக்குது. ஒன்று அது வந்ததுன்னா குடலை எடுத்துட்டு தனியாக ஒரு பை மாதிரி வச்சுட்டு அதில் தான் மோஷன் போகிற மாதிரி இருக்கும். எல்லாம் அந்த மாதிரி நிலமையிலேருந்து நம்மளை பாதுகாக்கணும். அந்த மாதிரி நிறைய பேர் சென்னையில் இருக்காங்க. நிறைய பேர் டைரெக்டாக கண்கூடா பார்த்துருக்கோம். கேன்சர் இன்ஸ்டியூட்டில் போனீங்கன்னா ஒரு 500 பேர் இருப்பாங்க அந்த மாதிரி பேஷண்ட்டு. ஒரு நாளைக்கு நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி அவ்வளோ இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை புற்றுநோய் இருக்குது. அப்புறம் வந்து மார்பக புற்றுநோய் இருக்குது. த்ரோட் கேன்சர் இருக்குது. உங்களுக்கே தெரிஞ்ச யாராவது ஒரு ஆளுக்கு இங்கே வரவங்களே நம்ம ஊர்லேயே 1-2 பேருக்கு இருந்திருக்கலாம் சென்னையில் இருக்கவங்களுக்கு. பட் கேன்சர் வர்றதுக்குன்னு காரணமும் என்ன பார்த்தீங்கன்னா, அதுக்கும் வந்து எக்ஸசைஸ் ரொம்பவே முக்கியமாக இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் தான் சொல்கிறாங்க. நம்ம வாக்கிங்கில் மட்டும் Health வந்து நமக்கு வாக்கிங் பண்ணுறதுனால ஒரு பெனிஃபிட் மட்டும்னு கிடையாது. நிறைய விதமான ஆக்டிவிட்டீஸில் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இப்போ நம்ம அந்த அளவுக்கு நம்ம உடல் ஆரோக்கியத்தை பேணலை அப்படின்னா போக போக நோய்கள் தான் அதிகமாகுமே தவிர உங்களுக்கு வந்து அதற்கான ஒரு தீர்வுகள்னு ஒன்று கிடைக்கவே கிடைக்காது. நம்ம உணவு பழக்கம்ல இருந்து, நம்மளோட சாப்பாடு முறையில இருந்து, தூங்குற முறையில இருந்து, முன்னாடி தூங்குறதுக்கும் இப்போ இருக்க தூங்குற முறைக்கு எத்தனை பேருக்கு மாறி இருக்குன்னு நீங்களே உங்களை கேட்டு பாருங்களேன், உங்களுக்கு தெரியும். எவ்வளவு பேர் வந்து தூக்கம் இல்லாம இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, உங்க பிரெயின்ல வந்து டோப்பமைன்ற செக்ரேஷன் வந்து உங்க பிரெயின்ல வந்து தூங்குனாதான் வரும். நைட்டு 8 மணிக்கு மேல எதுக்கு வந்து இஷாக்கு அப்புறம் சீக்கிரமா தூங்கணும்னு சொல்றாங்கன்னா, டோப்பமைன் ஒரு ஹார்மோன் இருக்கும். அது கண்ணு மூடி இருந்தாதான் வந்து உங்களுக்கு சுரக்கும். காலையில சூரியன் உதிச்ச உடனே அது வந்து சுரக்காது.
அந்த விஷயத்துல வந்து என்ன பண்றோம்னா, நம்ம நிறைய பேர் ஐடியில் ஒர்க் பண்றாங்க, நைட் ஷிஃப்ட் பண்ணுவாங்க, தூக்கமே இருக்காது. தூக்கமே இல்லாமல் நைட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு மார்னிங் தூங்குவாங்க. அப்போ அந்த டோப்பமைன்றதே வந்து சுரக்காது. டோப்பமைன் சுரக்காம சுரக்காம என்ன ஆகும்னா, உங்க உடம்பு பிரெயினில் வந்து உடம்புல எப்படி கழிவுகள் சேருமோ பிரெயின்லேயும் கழிவுகள் சேரும். டெட் செல்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த செல்ஸ் கிளியரே ஆகாது. டெட் செல்ஸ் கிளியர் ஆகலைன்னா உங்களுக்கு பிரெயினில் ஸ்டாக் ஆகிடும். அதுதான் உங்களுக்கு ஸ்ட்ரோக் ஆகவோ வேற ஏதாவது பேரலைசிஸ் ஆகவோ பார்க்கின்சன் ஆகவோ உங்களுக்கு வந்து நியர் ஃபியூச்சரில் வருது. ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கின்சன் 60-70ல் வந்தது, இப்போ 40-50லேயே பார்க்கின்சன் வர ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்டு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து முழிச்சிருந்து. ரெண்டாவது இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபோனு, நைட் படுக்கும் போதும் ஃபோனு தான் வச்சுருக்கோம். 2 மணி 3 மணிக்கெலாம் ஃபோன் வச்சுட்டு ஆன்லைன் கிளாஸ் ஃபோனு, பசங்க ஃபோனு, எல்லாமே phone, phone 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 ஃபுல்லாகவே வந்து டிஜிட்டலைஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ அப்போ கண்ணு ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இப்போ அதிகமாக வந்துருச்சு. கண்ணில் கேன்சர் வருது. இப்போ ரீசெண்டாக ஃபவுண்ட் அவுட் பண்ணது வந்து கண்ணில் நிறைய பேர் கேன்சர் வருது. இல்லைன்னா ரெட்டினல் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு போகிற அந்த ரத்த குழாயில் அதில் பிளாக் வந்து நிறைய பேர் கண் பார்வை போகுது அப்படின்றாங்க. ஸோ இப்போ இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் லைஃப் ஸ்டைல் டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கான ரீசனை நம்மளால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து உலகமயமாதல்ன்றதுனால உலகம் மூவ் ஆகிட்டே இருக்கு, நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகி ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நம்ம கிட்ட என்ன மாற்றிக்கிட்டோம், நம்ம ஒரு நிமிஷம் நின்று செக் பண்ணி பார்த்தோன்னா இருக்காது. திரும்பி பார்க்கறதுக்குள்ள நமக்கு எந்த நொடியில வந்து மவுத்து இருக்கும்னு தெரியாது. அல்லாஹ் அதுதான் நமக்கு வந்து சொல்றான். ஆனா நம்மளோட உடல்நிலையை நம்ம என்ன பாதுகாத்தோம், அல்லாஹ் அதுக்கும் கேள்வி வச்சிருப்பான் மறுமையில, நீங்க என்ன பண்ண உன்னோட உடல்நிலைக்கு அப்படின்னும் போது. ஸோ அப்ப அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணோம், நம்ம உடலுக்கு என்ன பண்ணோம், ஏதாவது செஞ்சோமா, ஏதாவது பயனுள்ளதா பண்ணோமா, சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இது பண்ணிட்டே இருந்தோமா அப்படின்னு வந்து அல்லாஹ் கேட்பான்.
Fast food and
அதுலயே கண்டிப்பா கேள்வி இருக்கதான் செய்யுது. ஏன்னா உடல் அல்லாஹ் நம்ம கொடுத்த அமானத்து எதுக்கு, அவனை வணங்குறதுக்காகவும் நம்மளோட பணிகளை செய்யறதுக்காகவும். ஆனா நம்ம எந்த அளவுக்கு அந்த உடலை பயன்படுத்தி எந்த அளவுக்கு அந்த உடலுக்கு தீங்கிழைச்சோன்றது தான் மெயினா வந்து நம்ம பார்க்கணும். இன்ஷால்லா நம்ம இப்போ வந்து இந்த மீட்டிங்கோட மெயின் கான்செப்ட், நம்ம வந்து ஒரு ஆள் 2 ஆள் வராங்க, ஆல்ரெடி சென்னையில இருக்கவங்க வராங்க, வெளியூர்ல இருக்கவங்க வராங்கன்னு இல்லை. மெயினா இது வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கும் உங்களை மெயினா முக்கியமா தேவை இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இது முக்கியமா தேவை. டெய்லி சாப்பாடு மாதிரி எக்ஸசைஸ் முக்கியம். எப்படி தண்ணி இல்லாம நம்மளால இருக்க முடியாதோ அதே மாதிரி ஒரு 40 நிமிஷம் யா ஃபர்ல் தொழுவையில எப்படி நம்ம 5 வக்து தொழுவை நம்ம மேல கட்டாயமோ அதே மாதிரி உங்களோட இது எக்ஸசைஸ்ன்றது ஒரு அரை மணி நேரம் ஒரு வாரத்துக்கு குறைஞ்சது 120 நிமிஷமாவது எக்ஸசைஸ் பண்ணணும்னு வந்து அமெரிக்கன் காலேஜ் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் மெடிசன்ல வந்து கண்டுபிடிச்ச ஆய்வுல சொல்றான்.
ஃபர்து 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 ஃபர்து
பண்ணலைன்னா உடம்பு என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து உடம்புல இருக்க எந்த கழிவுகளும் வெளியே போகாது, உடம்பு அப்படியே வந்து ஸ்டிஃப் ஆயிரும், இம்யூனே கிரியேட் ஆகாது உங்க உடம்புல.
ஆன்டிபாடி.
ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஆன்டிபாடின்ற விஷயமான இம்யூனிட்டியே உங்க உடம்புல வந்து கிரியேட் ஆகாது. இதெல்லாம் எல்லாம் வந்து நமக்கு வந்து இயற்கையா கொடுத்தது உடம்புல எல்லா விஷயமும். ஆனா நம்ம என்ன பண்றோம், அந்த உடலை நாசம் அடிச்சு டயாலிசிஸ் வரைக்கும் போய் இந்த ஊர்ல நிறைய டயாலிசிஸ் கேஸ் வர்றதுக்கான காரணமே என்னன்னா உங்களுக்கு வந்து உங்களோட ஓன் பாடி இம்யூனிட்டியே இல்லை.
ஓன் பாடி இம்யூனிட்டியே இல்லாத அளவுக்கு நீங்கள் வந்து பண்ணிட்டீங்க. உங்களுக்கு உடம்புல வந்து கழிவுகள் வெளியாகலைன்னா அப்புறம் உங்கள் கிட்னி தான் ஃபங்க்ஷன் ஃபெயிலியர் ஆகும். அப்போ அதுக்கு நம்ம வந்து அப்புறம் நோய் பாட்டு அதுக்கப்புறம் டயாலிசிஸ் பண்ணி சீரழிஞ்சு நம்மளுடைய மவுத்தை நம்மளே வந்து ரொம்ப சிரமமாக்கிறோம். லேசான முறையில் நம்ம மவுத் இருக்கணும்னா அப்போ நம்ம வந்து அந்த அளவுக்கு உடலையும் பாதுகாக்கணும். அல்லாஹ்கிட்ட நம்ம அதுவாக கேட்குறோம், என்னோட மவுத்தை நல்லபடியாக வைன்னு. ஆனால் அந்த மவுத்துக்கு நம்ம வந்து என்ன நம்ம விளைச்சோம், அதுவும் ஒரு கணக்கு தானே. கஷ்டப்பட்டு நம்ம இருந்து வீட்டில் எல்லாருக்கும் கஷ்டம் கொடுத்து எல்லாரும் வந்து ஒரு மாதிரியா இருந்து நம்ம கிட்ட இருந்து போறது எப்படி இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ்னு வந்து அல்லாஹ்வோட சுஜூதுல போறது எப்படி இருக்கு. ரெண்டு விஷயத்துலயும் நிறைய நம்ம யோசிக்கணும். இதுல இம்மைக்கும் பயன் இருக்கு, மறுமைக்கும் பயன் இருக்கு. ரெண்டு விஷயத்துலயும் நம்ம யோசிக்கணும். இன்ஷால்லா நம்ம வந்து இதை எந்த அளவுக்கு வந்து நம்ம விளங்கிக்கிறோன்ற விஷயம் தான். நம்ம யாருமே அதோட இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சிக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஏதோ வரோம் போறோம், இருக்குப்பா ஒரு வாக் ட்ராக் இருக்கு, கட்டியிருக்காங்க, ஏதோ செஞ்சிருக்காங்க, சரி ஏதோ காலையில டீ பேசுற நாலு பேரோட ஊருக்கு வந்தோமா பேசிக்கிட்டே அப்படியே போனோமான்னு தான் நம்மளோட பார்வைகள் இருக்கு. முக்கால்வாசி பேருக்கு அதான் உண்மை, சொல்றது சுதந்திரமான உண்மையா அதுதான். நம்ம வந்து அதை வந்து நம்ம ஒத்துக்கணும், நம்ம அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு பண்றவங்கன்றது பாத்தீங்கன்னா இதில் நீங்க விரல் விட்டு எண்ணிடுவீங்க. இல்லை இதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியும், ஏன் அதை நான் பண்றேன், பண்ணியே ஆமாப்பா அப்படின்னு வந்து சொல்லுங்க. ஏதோ வாடா இப்போலாம் வாடா பேசிட்டே போலாம்டா வாடா, ஏதாவது ஒரு தடவை இந்த மாதிரி தான் கிடைக்குது அப்படின்ட்டு அந்த வகையில வரவங்க தான் இங்க பாதி பேர் இருக்கீங்க. இன்ஷால்லா நீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்க வீட்டுல இதை சொல்லுங்க. முதல்ல வீட்டுல தெரிவிங்க, உங்க வீட்டுல தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்சு போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து வீட்டுல இருக்கவங்க லேடிஸ் மவுத் ரொம்ப அதிகன்ற அளவுக்கு நான் கேள்விப்பட்டேன். ஏன் வீட்டுல அப்ப அவங்க தானே நமக்காக உழைக்கிறாங்க, நமக்காக அவங்க தான் வந்து எல்லா விதமான பாடும் படுறாங்க. ஆனா அவங்களுக்கு நம்ம எந்த விதத்துல நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்தோம்னு வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல. அவங்களோட தேவைகள் என்னன்னு நம்ம கேட்கணும்ல. அவங்க நம்ம கிட்ட ஒரு விஷயம் கூட சொல்ல மாட்டாங்க. கை வலிக்குதா, கால் வலிக்குதா, முட்டி வலிக்குதா, இடுப்பு வலிக்குதா, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனா அவங்க அப்படியே வச்சு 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 கடைசி நேரத்துல வந்து நம்ம போய் பார்த்து ஹாஸ்பிட்டலா தூக்கி போய் செலவு பண்ணி அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஆகும்போது அப்ப அந்த நேரத்துல முன்னாடியே நீ சொல்லலையம்மா என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உன்னை அப்பவே பார்த்துருப்பம்மா நீங்க ஒரு வார்த்தை அவங்கள பார்த்து கேட்கும் போது அவங்களால அந்த பதில் சொல்லவும் முடியாது, உங்களால அந்த இடத்துல திருப்பி பார்க்கவும் முடியாது. ஸோ இன்ஷால்லா நீங்க உங்க வீட்டுல இருக்கவங்க கிட்ட பேசுங்க, உமா கிட்ட பேசுங்க, லாத்தா கிட்ட பேசுங்க, உங்க வீட்டுல இருக்கவங்க கிட்ட பேசுங்க, எல்லார்கிட்டயும் பேசுங்க, என்ன வேணும்னு கேளுங்க, அவங்களுக்கு அவங்களோட தேவைகளை நிறைவேற்றுங்க, அவங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்களை கொடுங்க. நம்ம வந்து வீட்டுல இருந்து அவங்களுக்கு சாப்பாடு, நம்ம அவங்களுக்கு தேவையான பணிகளை செய்யறது மட்டும் கிடையாது. இதுவும் விதமான சொன்னார் ரசூல்லா வந்து தொழுது முடிச்ச உடனே நைட்டு ஐஷா அலிலா அவங்கள கூப்பிட்டுட்டு வாக்கிங் போவாங்களாம். மதினா வீதிகள்ல வந்து வாக்கிங் போவாங்களாம். ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்கு. எதுக்கு வாக்கிங் போறாங்க? அது ஒரு விதமான அவங்களுக்கு இயற்கையான ஒரு பண்பும் அது அன்பும் வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி உடல்நிலையும் அதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இன்ஷால்லா அப்ப நம்ம எத்தனை பேர் வந்து நம்ம வீட்டுல கூப்பிட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம யோசிச்சு பாருங்க. இன்ஷால்லா இந்த வாக்கிங்ல வந்து இப்ப நம்ம ஒரு ஒரு திட்டத்தையும் கொண்டு வர்றதுக்கான காரணமே மக்கள் வந்து அதை வந்து பயனுள்ளதா யூஸ் பண்ணிக்கணும்ட்டு தான். இது எங்களுக்காக உண்டு நம்ம வந்து இது கொண்டு வரல. இதில் வந்து ஒரு ஆள் பயனளிக்கிறது இல்லை. எப்படி வந்து இது வந்து நம்ம மற்றவங்களுக்கு எத்தி எத்தி வைக்கிறோமோ, நீங்க ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தா கண்டிப்பா அல்ல அதுக்கான பரிகாரம் கூடிய உங்களுக்கு தருவான். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஆளுக்கு சதக்கா செஞ்சு அவங்க வேற ஆளுக்கு சதக்கா செஞ்சு என்ன நன்மையோ, அதே நன்மை தான் நீங்க வந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து அவர் இன்னொரு ஆளை கூப்பிட்டு வந்து அவர் இன்னொரு ஆளை கூப்பிட்டு வந்து பயனளிச்சா அல்லாஹ் அப்படிதான் நமக்கு கொடுக்குறானே. நன்மை வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். உங்க மூலியமா வேற ஒருத்தவங்க பயனளிக்கும் போது நன்மை வந்துகிட்டே இருக்கும். இன்ஷால்லா நீங்க வந்து அந்த விதத்துல யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு நன்மை வந்து சேரும்னு யோசிச்சு பாருங்களேன். மற்றவங்களோட உடல்நிலைக்கு வந்து நீங்க ஒரு ரூபாய் செலவு இல்லாம அவங்களோட உடல்நிலையை பாதுகாக்கிறதுக்காக நீங்க வந்து கூப்பிட்டு போனீங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். கண்டிப்பா அல்லாஹ் உங்களுக்கு அதுலயே நன்மை வச்சிருப்பான். உங்களுடைய உடல்நிலையிலே ஷிஃபாத்தை கொடுப்பான், அவங்களுடைய உடல்நிலையிலே ஷிஃபாத்தை கொடுப்பான். இவ்வளவுதான் விஷயம். நம்ம ஏதோ ஒரு வகையில தான் ஒரு சின்ன அமல், ஆனா அதோட பலன் பயங்கரமா இருக்கும். சின்ன அமல் தான், ரொம்ப ரொம்ப சின்ன. இதெல்லாம் ஒரு விஷயமாடா நினைப்போம். சின்ன அமல், ஆனா அதோட நன்மை எவ்வளவு இருக்கும். நல்லா நமக்கு மறுமையில போய் பார்க்கும்போது என்னப்பா இதோட உன் நன்மை எடுத்துட்டு போ அப்படின்னும் போது நான் ஒண்ணுமே பண்ணவே இல்லையே, நீ மத்தவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணியே, அதனால அல்லாஹ் நான் உனக்கு கொடுக்குறேன், இது என்னோட பரிசு அப்படின்னு தூக்கி கொடுக்கும் போது நம்ம யோசிச்சு பாருங்க, நமக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குறான்ட்டு. ஸோ இன்ஷால்லா நீங்க பாருங்க, உங்களுடைய தேவைகளை கேளுங்க, வீட்டுல இருக்கவங்க கிட்ட பேசுங்க, இதுக்கு என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலும் சொல்லுங்க. நாங்க இன்ஷால்லா எங்களால என்ன பண்ண முடியுமோ, இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், இந்த ஊர் நல்லா இருக்கணும்ன்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்து இவங்க அவ்வளோ பாடுபடுறாங்க. அவங்களுக்காக ஒன்றும் அவங்க அவ்வளோ பாடுபடல. உங்களோட மக்கள் மக்கள் மக்கள்னு பொது நலமா யோசிக்கும் போது மக்களும் பொது நலமா யோசிச்சாதான், நம்ம ஒரு ஆள் யோசிச்சா இல்ல, மக்களும் பொது நலமா யோசிச்சு இதுல மத்தவங்களுக்கு என்ன பண்ண முடியும்னு அவங்க பங்களிப்பு கொடுக்காத வரைக்கும் இந்த விஷயத்த வந்து சக்சஸ்ஃபுல்லா ஊர் ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ண வாய்ப்பே கிடையாது. இன்ஷால்லா நீங்க வெளியூர்ல இருக்கீங்களோ உள்ளூர்ல இருக்கீங்களோ, உங்க அம்மா பாப்பா இந்த ஊர்ல இருப்பாங்க, இல்ல உங்க லாத்தாமாருங்க இந்த ஊர்ல இருப்பாங்க, யாரோ ஒரு வகையில உங்களோட சொந்தம் இந்த ஊர்ல இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. நீங்க அவங்களுக்கு செக் பண்ணுங்க, எப்படி இருக்கீங்கன்னு ஃபோன் பண்ணி கேட்கற மாதிரி, டெய்லி நடந்தியாமா, வாக்கிங் போனியாமா, நடந்தியா வாப்பா, வாக்கிங் போனீங்களாமா அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில நீங்க அவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணுங்க. அவங்களோட Health தை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருங்க. கடைசி நேரத்துல வந்து அங்க இருந்து வந்து நான் வந்து உங்களை பார்க்கலையே கேட்கலையேன்னு வந்து நம்ம மன வருத்தப்படுறது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அதுக்கான குற்றவாளி நீங்க தான். முன்னாடியே பார்க்காம கடைசி நேரத்துல வந்து பார்த்து எப்படி இருக்கு? ஸோ அதனால இன்ஷால்லா நீங்க வந்து அதுக்கான முயற்சியை பண்ணுங்க. அல்லாஹ் அதுல உங்களுக்கு கண்டிப்பா அதுல பரக்கத் செய்வா. நம்மளோட எண்ணத்தை தான் அல்லாஹ் நியத்தை பார்க்கறோம். நம்ம நியத்தை நல்லா இருந்தா கண்டிப்பா அதுல வந்து கண்டிப்பா அல்லாஹ் அதுல நமக்கு உதவி செய்வான். இன்ஷால்லா இதுல உங்களுக்கு நம்ம பிளான் நிறையவே பண்ணிட்டு தான் இருக்கோம், என்னென்ன பண்ணணும்ட்டு. நீங்க உங்களோட சஜஷன்ஸ் சொல்லுங்க. இன்ஷால்லா சார் வந்து என்ன பண்ணணுமோ உங்களுக்கு கண்டிப்பா அதுக்கான உதவிகளை செய்வாங்க.
Sports Tabligh, sports Tabligh.
Sports Tabligh.
Ahmed வந்துட்டு பிசியோதெரபிஸ்ட் பை ப்ரொஃபஷன். அஹ்மத்.
இப்போ ஒரு டார்கெட், ஒரு ஆளுக்கு ரெண்டு பேர் கொண்டு கொண்டு வரலாம். சொல்லுங்க.
ஸோ ஒரு பர்சனோட டார்கெட் என்னன்னா மினிமம் 1 to 2 persons கூப்பிட்டு வரணும் ஒரு பர்சனுக்கு.
இங்க இருக்கிற ஒரு ஒரு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஊரோட கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 1000 1500 பேருக்கு மேலேயாவது இருப்பீங்க. ஆனா இங்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேர் இருப்பாங்க. மற்றவங்களாம் என்ன போனாங்க நீங்க சொல்ல, அவங்க அங்க போனாங்க இங்க போனாங்க இது பண்ணாங்கன்ட்டு. அதுல எத்தனை பேர் போனாங்கன்றது கழிச்சா கூட பேலன்ஸ் எவ்வளவு பேர் இருப்பாங்க. இன்ஷால்லா நீங்க என்ன பண்ணுங்க, கூப்பிட்டு வாங்க, நீங்க பேசுங்க. இதுலயே வந்து நம்மளோட உறவு முறைகளை நீங்க வந்து அதிகப்படுத்திக்கோங்க. அவங்க கிட்ட உங்களோட ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு அவங்க கிட்ட கேளுங்க. ஒரு ஒன் ஆன் ஒன் டாக் தான் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நம்மளோட உறவுகளை பேணி பார்க்குறோமோ பாதுகாக்கிறோமோ அல்ல அதில் அதிகமாக வந்து நமக்கு வந்து பரக்கத் செய்யறான். எப்படி உறவுகளை பேணி பார்க்குற பாதுகாக்கிறவங்களுக்கு எல்லாம் மறுமையில வந்து அதிக நன்மைகள் தரான்ற மாதிரி நீங்க ஒரு ஒரு ஆளுக்கும் 2 பேர் குறைஞ்சது டார்கெட்டா தான். இன்ஷால்லா நான் இன்னைக்கு ஒரு ஆள் வந்தேன்ப்பா, நாளைக்கு 2 பேர் சும்மா கூப்பிட்டு வாங்க, டீ குடிக்க போலான்னு கூப்பிட்டுவாங்க, வீட்டுல இருந்து ஏதாவது வாங்கி தரேன்னு கூப்பிட்டுவாங்க, பரவாயில்ல. டெய்லியும் கூப்பிட்டு வந்து ஒரு வாரம் வாங்கி கொடுங்க. அவங்களுக்கே அது பழகிடுச்சுன்னா அவங்க வர ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது தான் கஷ்டம். எடுத்து வச்சுட்டா இன்ஷால்லா அல்லாஹ் அதை கண்டிப்பா நம்ம துவா செஞ்சா கண்டிப்பா அல்லாஹ் நம்ம மனசை மாத்திடுவான். அந்த விஷயம் நமக்கு ரொம்பவே முக்கியமானது. இன்ஷால்லா நீங்க வந்து யார் கூப்பிட்டு வரணுன்றதை வந்து எல்லாருமே இது வந்து நம்ம வந்து கூப்பிட்டு வரணும்னு இல்லை, வீட்டுல இருக்கவங்களுக்கும் நீங்க வந்து சொல்லணும். வீட்டுல இருக்கவங்களுக்கும் நீங்க வந்து சொல்லணும். வீட்டுல இருக்கவங்கள ஒரு ஒரு ஆளை கூப்பிட்டு வரணும், அதுதான் முக்கியம். காலையில வீட்டுல இருக்கவங்க வராங்களான்னு நீங்க பாக்கணும், வரலையா நீங்க அனுப்பி விடணும், எழுந்து போங்க அப்படின்னு நீங்க சொல்லணும். அம்மாவை அனுப்பி விடணும், லாத்தாவை அனுப்பி விடணும். மெயினா ரொம்ப முக்கியமான விஷயம் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பசங்க, இவங்க தான் முக்கியம். இப்போ நீங்க எப்படி இருக்கீங்கன்றதை விடுங்க. இப்போ இந்த மாதிரி பிள்ளைங்க வராங்கன்னா இந்த பிள்ளைங்களை நீங்க அடுத்த வருஷம் எப்படி அவங்கள இன்னும் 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 இந்த விஷயத்த கொண்டு வரணும்ன்றது பார்க்கணும். சின்ன வயசுலயே வந்து வர்றதுதான் நமக்கு வந்து கடைசி வரைக்கும் பயனளிக்கும். 5இல் விளையாதது 50இல் விளையாதுன்னுவாங்கல்ல. இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு எல்லாரும் எக்ஸசைஸ் பண்றோம். இப்போ இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க வந்து சின்ன வயசுல இருந்தே பார்த்து ஸ்போர்ட்ஸ் எக்ஸசைஸ்ன்னு இன்ட்ரெஸ்ட் ஆயிருச்சுங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், அந்த பிள்ளைங்க அதை விட்டு நவராது. நீங்க நிறைய பேரை கேட்டு பாருங்க, ஒரு ஆக்டிவிட்டிஸ்ல இன்ட்ரெஸ்ட் வந்த பசங்க விட்டு போக மாட்டாங்க. அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க. நீங்க சும்மா வராதீங்க. 2 பேர்ல உங்க பிள்ளைய ஒரு ஆளா கூப்பிட்டு வாங்க. 5 வயசு பிள்ளையில இருந்து நீங்க தாராளமா கூப்பிட்டு வரலாம். நல்லதுதான், ரொம்பவே நல்லதுதான். அவங்களோட உடல் ஆரோக்கியமா இருக்கும், அவங்களோட ஹெல்த்தும் நல்லா இருக்கும். அவங்களுக்கு அதுல எக்ஸசைஸ் மேல என்ன இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு நம்ம சொல்ல சொல்ல, வாப்பா டெய்லியும் பண்றாங்கப்பா, எப்படி வாப்பா தொழுவை கூட்டு போறாங்களோ நமக்கு டெய்லியும் இந்த மாதிரி எக்ஸசைஸ்க்கும் கூட்டு போறாங்கப்பா, சரி ஓகே அப்ப நம்ம டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு. இங்க மட்டும் இல்ல, எங்க போனாலும் அவன் வந்து இருப்பான். வேற ஊருக்கு போனாலும் சரி, வேற இடத்துக்கு போனாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, வளர்ந்தாலும் சரி, அவனோட ஹெல்த்தை நீங்க வந்து அவனுக்கு வந்து கத்துக் கொடுக்குறீங்க, அவனோட லைஃப் ஸ்டைலை குரூம் பண்றீங்க. இன்ஷால்லா கண்டிப்பா அது மூலியமாவும் பயன் இருக்கும். உங்களோட பிள்ளைங்க மஸ்ட். பெரியவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கன்றதான் என்னோட தாழ்மையான கருத்து. ஏன்னா கண்டிப்பா சொல்றேன், அடுத்த வருஷத்துல இப்ப இருந்த வந்து இதை விட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பாத்தீங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு இப்போ வர காலங்கள்ல பசங்களோட மூளைகளோட அளவு கம்மியா தான் இருக்குன்றாங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு சோசியலைசிங் இல்ல, தனித்தனியா இருக்கான், அவன் அவன் வீட்டுக்குள்ள இருக்கான், அவன் அவன் படிக்கிறான், அவன் அவன் வந்து டிவிக்குள்ளேயே அவனோட ஸ்கிரீன் 4 இன்ச்சு ஸ்கிரீன்ல அவனோட வாழ்க்கை முடிஞ்சிருது. 4 இன்ச்சு ஸ்கிரீன்ல அவனோட ஸ்கூலே முடிஞ்சிருது. நிறைய பேர் 3 வருஷம் காலேஜ் வீட்லயே இருந்து படிச்சு முடிச்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, 2-3 வருஷம் காலேஜ் எல்லாம். அப்போ அப்படின்னும் போது ஸ்கூல் அந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் எதுக்குன்னா, நம்ம எல்லாருமே ஒன்று, எல்லாருமே வேற வேற கிடையாது, மேலே இருக்கவன் கீழே இருக்கவன்லாம் கிடையாதுன்ற ஒரு விஷயத்த உடைச்சி நம்ம அது எல்லாருமே ஒன்று சேர்த்த இடம் தான் ஸ்கூலு. அப்போ அந்த இடத்துக்கு போகலன்னும் போது அப்போ அந்த இடத்துக்கு அவனுடைய பண்பாடுகள் இருந்து அவனுடைய மற்றவங்க மதிக்கக்கூடிய தன்மைகள்ல இருந்து எல்லா விஷயங்களும் மாறுபட்டுரும். நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரியான ஒரு இடத்துல பசங்களோட பசங்களா விளையாட விடணும், 4 பேரோட சேர்ந்து இது பண்ண விடணும். நீங்க வந்து வெளியே அனுப்புறதுக்கு வெளியே சுத்துறதுக்கு விட இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வாங்க, இந்த மாதிரி இடத்துல சொல்லுங்க, அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லுங்க, அவங்களோட ஓன் டேலண்ட்டை கொண்டு வாங்கல, அவங்களுக்கு என்ன ஸ்போர்ட்ஸ் வரும்னு கேளுங்க, வாலிபால் வருமா, கிரிக்கெட் வருமா, ரன்னிங் வருமான்னு கேளுங்க. என்ன அவங்களோட ஹிடன் டேலண்ட்டும் இந்த மாதிரி இடத்துல தான் நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமே தவிர வேற எங்கேயுமே நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. இன்ஷால்லா நீங்க இதை முயற்சி பண்ணி பாருங்களா. கண்டிப்பா உங்களோட டாஸ்க்கு ஒரு பர்சன் 2 பேரை கூப்பிட்டு வரணும்.
ஃபேஸ்புக்கில் போட முடியல.
அது சின்ன பசங்களா இருந்தாலும் பரவாயில்ல, கூப்பிட்டு வாங்க, கூப்பிட்டுட்டு வாங்க.
இப்போ இந்த இந்த இன்னைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு 5000 மிச்சம் ஆகுது. வாங்கி போனால் இதுதான் சுகர் நோய் இருக்குது, மூட்டு வலி இருக்குது, பிபி இருக்குது. இதெல்லாம் டாக்டர் போகிறதுக்கு ஆட்டோ, டாக்டர் ஃபீஸு, மருந்து 5000 எவ்வளோ ஒரு ஆளுக்கு? ஆமாம், அதான் 5000 மிச்சம். அப்போ இல்லை 5000 மிச்சம். சரி, நெக்ஸ்ட் என்ன?
செக்கடிப்பள்ளி நிர்வாகம் வந்து அந்த அப்பாஸ் ராஜா நூலகத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அதில் சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் போட்டு ஒரு மினி ஜிம்மு மாதிரி கிரியேட் பண்ணணும். அதுக்கு வந்து எப்படி கலெக்ஷனில் பண்ணணுமா இல்லை பண்ணுற?
அது செய்யலாமா இல்லை
இல்ல பெண்ட் இல்ல, ஒன்லி திங் அங்கிட்டு க்ளோஸ் பண்ணிட்டுங்க, ஓப்பனிங் மட்டும் விட்டா போதும்.
அப்படிதான் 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 சார்.
அதை ஓப்பன் பண்ணி தர சொல்லிட்டா நம்ம பண்ணிடலாம்.
டோர் ஓப்பன் இருக்கு ஆல்ரெடி,
அதோட அக்சஸ் இருக்கு, இங்க இருந்து சைடுல இருக்கு.
இல்ல அந்த சைடு க்ளோஸ்
சாவி அது வாங்கிடலாம்.
க்ளோஸ் பண்ணிடணும், அது நம்ம தான் க்ளோஸ் பண்ணணும்.
பண்ணி ஆகணும், கம்பல்சரி க்ளோஸ் பண்ணணும்.
பட்
நம்ம இன்னும்
கீ வாங்கி
இங்க அக்சஸ் இருக்கு.
செய்யலாம்.
கொடுத்துடலாமா?
வந்து இப்போ
எப்படி கீ
வாங்கி கொடுங்க.
வேட்டியோட வர்றாங்கல்ல,
வாங்கி தந்துடுறேன் சார்.
ஒண்ணு கொடுத்துருவோம்.
இப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி ஒரு இங்கே வந்து ட்ராக் ஷூட் போட்டு வர்ற மாதிரி அதுவும் பண்ணிக்கலாம்.
இல்லை, எனக்கு லேடிஸ் எல்லாம் வந்து ஸ்கேச்சஸ் போட்டு வர அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சுன்னா நம்ம அதை
அது பிரச்சனை.
இன்ட்ரெஸ்ட் தான்.
என்கரேஜ் பண்ணணும். நம்ம எல்லாரும் சொல்கிறேன்.
ஆமா,
ஒரு ட்ரெஸ்ஸிங் ஒரு பாக்ஸ் சின்ன கிட் வைக்கிற மாதிரி பண்ணிக்கலாம்.
அது மாதிரி அவங்க தனியாக செஞ்சுக்கிட்டோம், அவங்க டயத்தில் நம்ம டயத்தில் நம்ம செஞ்சுக்கலாம்.
அந்த புது பில்டிங் இடம் கொடுத்தா கூட பண்ணலாம்.
அப்படியா? அதான் டைமிங் இப்போ இது இருக்கட்டும், அதுக்கப்புறம்
இது லேடிஸ் தனியா ஜென்ட்ஸ் தனியான்னு சொல்லி அது நல்லா இருக்கும்.
கட்டலாமா? Water body, water body
Water body கட்டலாமே, ஏற்கனவே கட்டிட்டாங்க.
ட்ரெஸ்ஸுங்க சேஞ்ச் பண்ண எல்லாம் வீட்டில் ஏதாவது போய் பண்ணுறாங்க.
அது இங்க ஒன்றும் அப்ஜெக்ஷன் அவ்வளோ இருக்காது.
ரெஸ்ட் ரூமா? ரெஸ்ட் ரூம் ஆகணும்.
அது பப்ளிக்
யார்? Government office employee
லேடிஸுங்க இல்லை, ரெஸ்ட் ரூம் ஒன்று வேணும்னு கேட்குறாங்க.
கவர்மெண்ட் அப்ளை யாரு?
ரெஸ்ட் ரூம் வேணாம்.
அது ஒரு
அதான்
கவர்மெண்ட் அப்ளை யாருன்னு கேட்குறாப்புல.
employee
employee இங்கேயா இதுலையா?
எம்ப்ளாயா?
இல்லை, வாட்டர் பாடியில் பில்டிங் கட்டலாமான்னு
இந்த கிரௌட்ல இந்த கேப்.
அது கேட்கணும்.
இல்ல, ஏற்கனவே உள்ள இந்த ஹட்டு மாதிரி இருக்குல்ல, அதை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அது முடிச்சதுக்கு அப்புறம் அதை ட்ரை பண்ணலாம்.
அது கூட பண்ணிடலாம்.
அதான்.
என்னுடைய கருத்து பில்டிங் கட்டக்கூடாது. இதெல்லாம் ஃபுல்லாக இயற்கையாக இருக்கணும்.
இயற்கையா இருக்கும்.
No concrete.
ஆமாம் ஆமாம். இல்லை, செடி கொடிகள்லாம் வளர்க்குறது நல்ல விஷயம். அது அது ஒரு சைடு நடக்கட்டும்.
இது அது அவுட்டரில் வந்துடுது.
அது
இங்கே
இது கட்டியிருக்கா நம்ம பண்டில்.
இல்லை, அப்படி இல்லை. வித்தவுட் கன்சென்ட்டு ட்ரெஸ்பாஸ் பண்ணக்கூடாது, அப்படிதான் ரூலு. நீர்பாடியில் கன்சென்ட் இல்லாமல், இந்த நிர்வாகத்துடைய கன்சென்ட் இல்லாமல் ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது,
சும்மா மெயினானது மட்டும்.
அவ்வளோதான்.
மட்டும் வாங்கி கொடுங்க.
அப்ஜெக்ஷன் இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
என்ன முடிவு? என்ன முடிவு?
இப்போ டைம் பீயிங் அந்த இடம் கொடுக்குறாங்க.
ஆமாம், அது ஆல்ரெடி ரெடியாக இருக்கு.
அது நம்ம எக்யூப்மெண்ட் விஷயமா திங்க் பண்ண பேசணும்.
அது என்னென்ன
எந்தெந்த இடத்துல எது போடணும்,
அப்டமனுக்காக மெயின் குறைக்கிற அதுக்கெல்லாம் சில இதெல்லாம்
இல்ல உங்களுக்கு என்ன எக்யூப்மெண்ட் வந்து எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லா ரொம்ப பெனிஃபிஷியலா இருக்குமோ அந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்க பார்த்த எக்யூப்மெண்ட்ஸ் அதை நான் வந்து சஜஸ்ட் பண்றேன். என்ன அது பார்த்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்.
சஜஷன் கேளுங்க, அதான் மெயின்.
அதான்
சைக்கிளிங் போடலாம். சைக்கிளிங் மெயினாக நீ பெயினுக்கு வந்து சைக்கிளிங் மெயின்.
ஓகே.
ப்ளஸ் அப்டமனுக்கு அதுக்கு சம்மந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்டு.
பண்ணாம ரொம்ப ஹைட்டா இருக்கு, யாரும் நம்மளால
அது இன்ஷால்லா அது நான் சொல்றேன். அது பார் ஹைட் கட் பண்ணி கீழே இருக்கலாம். அதுவும் ஒரு விஷயம் இருக்கு, அது பண்ணுவோம் இன்ஷால்லா. வேற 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 உங்களுக்கு வேற என்ன தேவைகள் இருக்கு? சைக்கிளிங் தவிர்த்து ஸ்டாட்டிங் சைக்கிளிங் தான் சொல்றேன்.
அப்டமன்
என்ன கேட்டீங்கன்னா ஸ்டாட்டிக் சைக்கிளிங்கை விட நார்மல் சைக்கிளிங் எடுத்து ஊர்ல சுத்தினீங்கன்னா அது இன்னுமே நல்லா இருக்கு. ஊர் ஃபுல்லா நீங்க சுத்துனீங்கன்னா பைக் கார் எடுத்துட்டு சுத்துறதுக்கு அதுல சுத்துனீங்கன்னா ஈஸியா உங்களோட வெயிட் குறைஞ்சிரும்.
இது மேல கான்கிரீட் தூக்கி கான்கிரீட் போடலாம். கான்கிரீட்
மேல கான்கிரீட் தூக்கி மேலேயே சைக்கிள் ஓட.
ஊர்ல சைக்கிள் ஓட்டுறதுக்கு சில பேருக்கு இஷ்யூ இருக்கு.
அப்படி இல்ல, மேல் நீங்க அட்லீஸ்ட் நீங்களாவது ஓட்டலாம், அந்த கதைக்கு சொல்றாங்க.
இல்ல இல்ல, அதான் நார்மலா சின்ன பசங்க மாதிரி எப்படி சைக்கிளே ஓட்டணும்னு சொல்லிட்டு அப்படி திங்கிங்.
நீங்க சென்னை வந்து பாருங்க, மெயின் ரோடு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இப்ப சைக்கிள் கலாச்சாரம் தான் ஆயிருச்சு.
சென்னையில ஓகே.
1 லட்சம் ரூபாய் வரைக்கும் சைக்கிள் வாங்கிட்டு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் 30 கிலோ.
இல்ல, இங்கேயே நிறைய பேர் வாங்குறாங்க, வாங்கி வச்சிருக்காங்க, ஆனா ஓட்டுறது இல்ல.
அதுதான் வாங்கி வச்சிருக்கிறது.
சைக்கிளிங்க்கு தனி ஒரு ட்ராக் போடணும், போட்டா சைக்கிளிங் பண்ணலாம்.
இது நல்ல ஐடியா. இந்த இதுல சின்ன
இதே டெவலப் பண்ணலாமா?
வாட்டர் பாடி போடணும்,
மேல தூக்கி 10 அடி ஒரு ரோடு போட்டாங்க, போடலாமா?
கபில்த்து
வந்து பசங்களை, சின்ன பசங்களை என்கரேஜ் பண்றாங்க. அந்த மக்தப் நடக்குதுல்ல மார்னிங்ல, அதுக்கு ஒரு டைமிங் அவங்க மக்தப் இவங்க உஸ்தாத்மார்கள்ட்ட பேசி ஒரு 15 மினிட்ஸ் இங்க வாக்கு கூட்டுவாங்க.
அது நல்ல நல்ல ஐடியா, அது நல்ல சஜஷன்.
அவங்களே வர வைக்கலாம், அவங்களே கூப்பிட்டு வந்து உடற்பயிற்சியோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லி கொடுத்து அதையும்
அவங்களே
அதுல அந்த இதுல ஒரு பார்ட்டா இதை வந்து சேர்த்துக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா தீனியாத்துல வந்து இதையும் கண்டிப்பா சேர்த்து
ஆக்டிவிட்டிஸ் மாதிரி
இபாதத் மாதிரி அவங்களுக்கு பழக்கம். இது என்னமோ ஹராமான விஷயம் மாதிரி ஒரு தயங்கிட்டு இருக்காங்க. ஆரோக்கிய விஷயங்கிறது முக்கியமானது இல்ல, அதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும் அவங்க.
இன்ஷால்லா அது சொல்லுவோம்.
வீடுகள் அவங்கவுங்க கூட்டம் வரும் நீங்கள் சொன்ன மாதிரி.
அது ரொம்பவே முக்கியமான விஷயம். நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. யார் நல்லா இருக்காங்களோ இல்லையோ, உங்க வீட்டில் நல்லா இருந்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. வீட்டில் நல்லா இல்லைன்னா குடும்பமே நல்லா இருக்காது. அதுதான் ஒரு விஷயம். இது வந்து பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்னு இல்லை, உலகத்தில் இருக்க நிறைய பேரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். வீட்டில் மட்டும் உங்களால் உட்காந்துட்டாங்க அப்படின்னா உங்களால் எந்த ஒரு வேலையும் உங்களால் நிம்மதியாக பார்க்க முடியாது, உங்களால் உழைக்க முடியாது. பின்னாடியே தான் நீங்கள் இருக்கணும். சம்பாதிச்சது எல்லாமே அங்கே போய் கொட்டுற மாதிரி தான் இருக்கும். கஷ்டப்பட்டு இவ்வளோ நாள் உடல்நிலை சம்பாதிச்சு
சொன்ன மாதிரி ஃபைனான்சியலி பெனிஃபிட் இருக்கு. ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியம் இல்லை, மெடிசன் எடுக்க வேண்டியது இல்லை, எல்லாத்துக்கும் சொல்கிறேன்.
கண்டிப்பா எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் Health ஐ வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மாத்திரை செலவே கட் பண்ணிடலாம். மாத்திரை பக்கமே போக தேவையே இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மாத்திரையை கட் பண்ணிங்கனாலே உங்கள் உடல்நிலை நல்லா இருக்கும். அதுக்கு காரணம் நீங்கள் உங்களோட உடலை மற்ற விதத்தில் தயாராக்கிட்டீங்கனாலே அதுவே போதுமான ஒரு விஷயம்தான். அப்பப்போ வர வலிகள், அப்பப்போ வர இதுக்கான விஷயங்களை வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு வந்து ஒரு கன்சல்ட் பண்ணி யாருக்கிட்ட பார்க்கணுமோ கரெக்டான ஆளுகிட்ட பார்த்து, கைடன்ஸ் இல்லாமல் இஷ்டத்துக்கு எங்கேயோ போய் விழுந்து காசை கொட்டி அந்த மாதிரி இல்லாமல் அது கரெக்டாக ஒரு பர்சன் யார் அதுக்கு கரெக்டாக இருக்காங்களோ அவங்கள வந்து ரிலேட் பண்ணி போனீங்கன்னா அது இன்னமும் சிறந்ததாக இருக்கும்.
முதல்ல கிளியர் தான்.
ஆமாம், சின்ன ஃபஸ்ட்டே வந்து ஸ்டார்டிங்லேயே பார்த்துடணும், முளையிலே கிள்ளிடணும்.
முதல்ல கிளியர் தான்.
அவங்க சொல்கிற மாதிரி என்ன ஏதுன்னு முன்னாடியே பார்த்துட்டா ரொம்ப ஈஸி. கடைசியில் முத்த வச்சுட்டு நீங்கள் போகும்போது தான் நீங்கள் வந்து லட்சக்கணக்கில் நீங்கள் வந்து உள்ளே வந்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். இன்ஷால்லா அந்த விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். வேற ஏதாவது சஜஷன் சொல்லுங்க. வேற உங்களுக்கு என்ன பண்ணணும்
சொல்லுங்க ஓப்பனா.
ஃபுல்லப் பார் இருக்குல்ல, அது வந்து திக்னஸ் கம்மி பண்ணலாம்.
சரி, ஓகே சார்.
அது ரொம்ப
ஹோல்டு பண்ணி இது பண்ண முடியும்.
இல்லை, நம்ம ஃபுல்லாக பார் மாதிரியே தனியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அது இல்லாமல் அது இல்லாமல் தனியாக ஃபுல்லாக பார் மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
இல்ல, அவன் திக்னஸ் சொல்றாப்ல, அந்த கை பிடிக்கிற ஹேண்ட்
ஃபுல்லா பார்னே தனியா வருது. தனியா வந்து அது தனியா அதுக்கு மட்டுமே வருது. அது கரெக்டா பொசிஷன் இருக்குமா, அது வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அது ரொம்ப இது இருக்காது. அது தனியா ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஹேண்டில்லாம் வச்ச மாதிரி இருக்கும். அது ஒன்றும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கரெக்டான ஹைட் லெவலுக்கு வச்சு அது பண்ணிக்கலாம்.
மெயின் இது பண்ணணும். அந்த அப்டமனுக்கு செய்வாங்க, அப்படி கால் மேலே மாட்டிக்கிட்டு அப்படி செய்வாங்க. அது ரொம்ப ரெண்டு பீஸ் வேணும், லேடிஸ் தனியாக ஜென்ஸ் தனியாக.
இன்ஷால்லா அது கண்டிப்பா
ஜென்ஸுக்கு நிறைய
எஸ் எஸ், அதான் நிறைய பெனிஃபிட் இருக்கு அதில்.
தம்பி.
சரி, அதே மாதிரி அந்த எங்கெல்லாம் இந்த இது என்னென்ன இது வைக்கிறோமோ மெட்டீரியல்ஸு, அதோடைய பெனிஃபிட்ஸை வந்து கொஞ்சம் போர்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும்.
இல்ல இன்ஷால்லா அதை பத்தி நான் வந்து உங்களுக்கு ஒரு இது ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதை வந்து ஒரு ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் முன்னாடி அது என்னென்ன
எங்க வாங்கினாலும் அவங்களே கொடுப்பாங்க உங்களுக்கு.
இல்ல, அவங்க மேனுவல் தருவாங்க. அதை தவிர்த்து நம்ம தமிழ்ல வந்து அதை மாத்திட்டு அதை டெமான்ஸ்ட்ரேஷன்
பிளேட் தருவாங்க, பிளேட் விட்டு
டிரான்ஸ்லேட் பண்ணணும், அவ்வளவுதான்.
தமிழ்ல மாத்தி நம்ம கூட வந்து என்ன பயன்கள், அது என்ன மாதிரி பண்ணணும், எது பண்ணக்கூடாதுன்றதையும் சேர்த்து போடுறேன்.
இந்த எக்யூப்மெண்ட்ஸை அமைக்கும் போது அங்கனுக்குள்ள ஒரு கோழி கடை ஒன்று இருக்குது. அங்கனுக்குள்ள உட்கார்ந்து இந்த எதுவுமே செய்ய முடியல. ஒரே சரியான அந்த ஒரு ஸ்மெல்லு. அதை லாக் பண்ணல, இடத்த மாற்றி வச்சிடலாம். அந்த இடத்துல இல்லாமல் வேற இடத்துல அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
வேற இடத்த யூட்டிலைஸ்
வேற இடத்த யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாக்கா கொஞ்சம் உட்கார்ந்து செய்ய முடியல.
நம்ம அவங்கள க்ளோஸ் பண்ண முடியாது.
இல்ல, இந்த டோரை காற்று வராம
க்ளோஸ் பண்ணாலே அவங்களுக்கு Health இஷ்யூவா போயிடும். நம்மனால அவங்க வந்து இதாகிடக்கூடாது. ஏன்னா ஒன் சைடு லாக் ஆகிடுச்சாக்க
இடத்த மாத்திடலாம், கொஞ்சம் மூவ் பண்ணிடலாம்.
அவங்க எக்ஸாஸ்ட் போட்டுக்கிட்டோம்.
ஆமா,
வென்டிலேஷன் ஃபேன் போட்டு
அவங்க போட்டுக்கலாம்ல.
எக்ஸாஸ்ட் போட்டாலும் நமக்கு அந்த ஸ்மெல் வரத்தானே செய்யும். எக்ஸாஸ்ட் இங்கே தானே விடுவாங்க.
இல்ல, மேல தூக்கி
இல்ல இல்ல, எக்ஸாஸ்ட் இங்கிட்டு விடலாம்.
மேல தூக்கி விடலாம். நேரடியாக அடிக்குது.
இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இல்லை.
சரி, அதுக்கு ஏதாச்சும் ஒரு
அது வந்து பொல்யூஷனுங்கிறது. இவ்வளோ தூரம் செஞ்சு விட்டு போய் அங்கே போய் எக்ஸசைஸ் பண்ணி பொல்யூஷன் தான் அது.
சரி, ஓகே.
மூணு போய் பார்த்து பேசி
இல்ல, ஒரு இது பார்த்துட்டு திருப்பி ரீஅரேஞ்ச்மெண்ட்ஸ் ஏதாவது பண்ண முடிஞ்சா பண்ணிட்டு அது
நிறைய அந்த குவாலிட்டி ஸ்டோர் கிட்ட வந்து வால் வந்து ஜஸ்ட் அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் பிளாங்காக இருக்குது. ஸோ அந்த இது சைக்கிள் இது பண்ணும்போது நமக்கு வந்து அதை பார்க்கும்போது ஏதாவது விஷன் டார்கெட் பண்ணுற மாதிரி ஏதாவது அதை டார்கெட் பண்ணி அதை கான்சென்ட்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு இது மாதிரி பண்ணால்
பெயிண்டிங்
செய்யக்கூடிய எக்ஸசைஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கான பிக்சரு இல்லை அதனுடைய Health பெனிஃபிட்ஸ் இந்த
அதுதான் சொல்கிறாப்புல.
இல்ல, இன்ஷால்லா இப்போ நம்ம என்ன எக்யூப்மெண்ட்ஸ் போடுறோமோ அதுக்கான வீடியோ டெமோவை முடிஞ்ச அளவுக்கு அது எப்படி பண்ணணுன்றத வீடியோ டெமோ பண்ணி ஒரு வாட்ஸ்அப் குரூப், லேடிஸ் தனியாக வாட்ஸ்அப் குரூப்பு, ஜென்ஸ் தனியாக வாட்ஸ்அப் குரூப், அதுக்கான அட்மின் தனியாக வேற ஆள் இருக்கணும். அது யாருமே வந்து இது பண்ணக்கூடாது. அந்த இதை தனியா கொடுத்து அவங்களுக்கு அந்த டெமோ காமிச்சோன்னா அவங்க அதை பார்த்து எப்படி பண்ணணும்னு ஒரு ஐடியா கிடைக்கும். டெமோ காமிச்சோன்னா ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஜிம் இருந்தாவே அந்த
டிஸ்ப்ளே வச்சிடலாம்.
டிஸ்ப்ளே, ஆமா கரெக்ட். வீடியோவும் போட்டுடலாம். வீடியோ போட்டு விட்டு அதுவும் அவங்க பண்ணிக்கலாம் இன்ஷால்லா. இது வந்து ஒரு காப்பி. இதை வந்து நம்ம வந்து பிரிண்ட் எடுத்து
இதில் கையெழுத்து போடாதவங்க கொஞ்சம் கையெழுத்து போட்டுருங்க. அப்படியே ஃபோன் நம்பரு கையெழுத்தும் வாட்ஸ்அப் நம்பர் கையெழுத்தல்ல, பேர் வாட்ஸ்அப் நம்பரு.
ஸோ இது வந்து ஒரு கொஷினர் மாதிரி ஓகேவா? இதில் வந்து உங்களுடைய பேர், வயது, வெயிட்டு, ஹைட்டு முடிஞ்சா தெரிஞ்சா, அப்புறம் உங்களோட முகவரி, கான்டாக்ட் நம்பரு, அதுவும் வந்து வாட்ஸ்அப் நம்பராக கொடுங்க. நார்மல் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறாதீங்க. அது எந்த ஊராக இருந்தாலும் சரி வாட்ஸ்அப் நம்பரு. அதுக்கப்புறம் முடிஞ்சால் மெயில் ஐடியோ இல்லைனா வேறு ஏதாவது இருந்தாலும் கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களை நீங்கள் நடைப்பயிற்சி செய்கிறவங்களா அந்த மாதிரியான விஷயங்கள், இல்லை வேறு ஏதாவது உடற்பயிற்சி செய்கிறீங்களா, நடைப்பயிற்சி செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம், அதை பற்றின விளக்கங்கள். ரெண்டாவது வேறு ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கா, Health ப்ராப்ளம் இருக்கா, அப்புறம் வந்து அதாவது சர்க்கரை நோய், ஆஸ்துமா, அப்புறம் வந்து இதய நோய், அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா. அதை தவிர்த்து உங்களுக்கு வந்து முட்டு வலி, கை வலி, இடுப்பு வலி அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா, உங்களை வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது வந்து தடுக்கிற காரணங்கள் என்ன, அதான் கொலஸ்ட்ரால், பிபி அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா, வேற மாற்றுத்திறனாளியாக இருக்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணாமல் வரதுக்கான காரணம் என்ன, அதை தனியாக உங்களுக்கு வரதுக்கு காரணம் என்ன, என்ன இருந்தால் நீங்கள் வருவீங்க.
கொலஸ்ட்ரால், பிபி,
ஒரு ட்ராக் கொஞ்சம் விட்டுட்டீங்கன்னா நடக்கிறோம் நடந்துட்டு
இப்போ இல்லை.
Sorry sorry.
ஸோ அந்த விஷயத்த வந்து நீங்கள் வந்து இதில் வந்து அவங்க கொடுப்பாங்க, வீடு வீடாக பசங்க வந்து கேட்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே ஒரு ஒரு ஃபார்ம், ஒரு ஃபார்ம் இல்லை, ஒரு ஒரு ஃபார்ம் வீட்டில்
வீட்டில் இருக்க நம்ம ஸ்கூல் கோயிங் பசங்க.
அதான் அவங்க வந்து கேட்பாங்க, அதான் அவங்க வந்து கேட்பாங்க.
டேட்டா கலெக்ஷன் அனுப்புறவங்க.
வீட்டில் இருக்க ஒரு ஒரு பர்சனும் வந்து சொல்லணும், ஒரு ஒரு பர்சனும் அதை பற்றி சொல்லணும். தனித்தனி வாட்ஸ்அப் நம்பர் இருந்தால் தனித்தனி கொடுங்க. ஒரே வாட்ஸ்அப் நம்பரே குடும்பத்துக்கு ஒன்று கொடுத்துட்டு நீங்கள் வந்து இருந்துடாதீங்க. தனித்தனி வாட்ஸ்அப்
டேட்டா வந்து எக்ஸல்ல ஃபீட் பண்ணி அப்புறம் ஒரு இன்டர்பிரேஷன் பண்ணணும்.
ஆமாம், இன்ஷால்லா.
United we stand.
United we stand.
அதான் ஒற்றுமையாக இருந்தால் நம்ம எல்லாருமே ஒன்றா இருப்போம். தனித்தனியாக தெரிஞ்சு நின்னா வந்து நம்ம வந்து நல்லா ஈஸியாக உடச்சிருவோம் நம்மளை. ஸோ இன்ஷால்லா எல்லாருமே இது வந்து ஒத்துழைப்பு கொடுங்க, உங்களோட முழு முயற்சியும் கொடுங்க. அல்லாஹ் கண்டிப்பாக இதில் பரக்கத் செய்வான். கண்டிப்பாக இதை வந்து நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல் திங்காக நம்ம வந்து கொண்டு போகலாம். நீங்கள் எல்லாரும் ஒத்துழைச்சிங்கன்னா. ஒரு சைடாகவே வந்து ஒரு சைடு கை தட்டினா வந்து ஓசை வராது, ரெண்டு கையும் சேர்ந்து தட்டினா தான் ஓசை வரும்ன்ற கதை தான்.
ஸ்கூலில் பர்மிஷன் வாங்கி, 9th 11th அவங்கள
கூட வேணாம், 9th
10th school.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.